வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா டூ ரிவிஷன் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு நாள் வந்து வீடியோ போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டெலிகிராம் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன என்ன பண்ண போகிறோம், ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ கிட்ட போட்டோம். சரி, அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி group two two A notes அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட் ரெஃபர் பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி அரசியலமைப்புல டென்த் புக் இருக்குல்ல, ஸோ டென்த் புக்கில் முக்கியமான கொஸ்டின்ஸாக பார்க்க போகிறோம். ஒரு thirty five question, okay, twenty five to twenty five to thirty question வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டென்த் புக்கு, இது வந்து பார்ட் ஒன்னு. சரியா? ஸோ நாளைக்கு வந்து பார்ட் டூ வந்து கண்டினியூ ஆகும். ஸோ அதனால ஸோ பாலிட்டி டென்த் புக் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ டென்த் புக்குன்றது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம். பாலிட்டி, ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி எக்கனாமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே முக்கியம். சரியா? ஸோ அதனால இந்த டென்த் புக் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. சயின்ஸுக்குமே டென்த் புக் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இந்த டென்த் புக்கில் முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் பார்க்கலாம். இது ஒன் லைன் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கீழேயே நான் வந்து உங்களுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ணிடுவேன். ஸோ எல்லாமே கவனிங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்துட்டு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி. ஸோ அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எந்த நாட்டிலிருந்து தோன்றியதுன்னு கேட்குறாங்க. So concept of constitution was first originated in which country அப்படின்னு. ஸோ இந்த ஆரிஜினேட்டர் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எந்தெந்த எந்தெந்த கொள்கையை எந்தெந்த நாட்டிலிருந்து வாங்கியிருப்பாங்க வாங்கியிருப்போம்னு சொல்லிட்டு அது நிறைய இருக்கு. ஸோ அதை வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இது டுவெல்த் புக்ல இருந்து இருக்கு. டுவெல்த் புக்குன்னா நம்ம பார்க்கலாம் பாலிட்டியில. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ, அமெரிக்கா. அமெரிக்கா. சரி, அமெரிக்கா நாட்டிலிருந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம்? ஸோ கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்கால இருந்தா நம்ம இந்தியா வந்து என்ன கடன் வாங்கியிருப்போம் கான்ஸ்டிடியூஷன். அப்போ அமெரிக்கால ஃபாலோ பண்ற கான்ஸ்டிடியூஷன் இந்தியாவிலையும் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் அமெரிக்கா நாட்டிலிருந்து தோன்றியது. இதுக்கு ஆன்சர். சரியா? அடுத்து so assembly held its first மீட்டிங்கா. So ரொம்ப முக்கியம். டேட் வந்து மூணு டேட் முக்கியம். ஸோ அதனால அதை பார்த்துக்கோங்க. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றதுன்னு கேட்கிறேன். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சரி, டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தான் அரசியல் நிர்ணய சபை, அதாவது அசம்பிளி, ஸோ கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளின்னு சொல்லுவோம். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் வந்து டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று நடைபெற்றது. சரி, இந்த டேட் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து who was elected as temporary president of assembly. So அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்கலாம். தற்காலிக தலைவர். ஸோ தற்காலிக தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா. சச்சிதானந்த சின்ஹா. சரியா? ஸோ இவர் இறந்ததுக்கு அப்புறம் ராஜேந்திர பிரசாத். ஸோ இறந்ததுக்கு அப்புறம் ராஜேந்திர பிரசாத் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாரு, சேர்மன் வந்து. சரியா? சேர்மன் வந்து ராஜேந்திர பிரசாத் சேர்மன் வந்து. சரி, சச்சிதானந்த சின்ஹா இவர் வந்து தற்காலிக தலைவர். ஸோ அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் வந்து சச்சிதானந்த சின்ஹா. இவர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் ராஜேந்திர பிரசாத் வந்து நிரந்தர தலைவர் வந்து தேர்ந்தெடுத்து. சரியா? ராஜேந்திர பிரசாத். ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்து who was chairman of drafting committee. சட்ட வரைவு குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்கிறார். சட்ட வரைவு குழு வந்து ரொம்ப முக்கியம். டிராஃப்டிங் கமிட்டி அதோட தலைவராக வந்து அம்பேத்கர்.
அம்பேத்கர் தான் சட்ட வரைவு குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அம்பேத்கர். சரி, அது ரொம்ப முக்கியம் அது. ஸோ இவர் தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஃபாதர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். இந்திய அரசியலமைப்பு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சொல்லுவோம். So father of constitution of India. சரியா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Constitution was finally adapted on அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் வந்து என்ன டேட் பார்த்தோம். ஸோ அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் வந்து டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுன்னு பார்த்தோம். இங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஸோ அது வந்து டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சரியா? இது இது நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சரியா? நாற்பத்தி ஒன்பது. ஸோ நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்னைக்கு தான் இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இது வந்து கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியோட ஃபர்ஸ்ட் மீட்டிங், முதல் கூட்டம் வந்து டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அந்த இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தாறு. ரெண்டு டேட் முக்கியம். அடுத்து இந்திய அரசியலமைப்பு எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஸோ எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்ததுன்னு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரியா? ஸோ இந்த டே மூணு டேட் முக்கியம். டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த இந்திய அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்த ஆண்டு தான் நம்ம என்ன கொண்டாடுறோம், ஜனவரி இருபத்தி ஆறு ரிபப்ளிக் டேவா கொண்டாடுறோம். சரி, ரிபப்ளிக் டே, ரிபப்ளிக் டேவா கொண்டாடுறோம். சரியா? ரிபப்ளிக் டே குடியரசு தினமாக கொண்டாடுறது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கான்ஸ்டி இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாளை தான் ஜனவரி இருபத்தாறு தான் நம்ம ரிபப்ளிக் டேவா குடியரசு தினமா. சரியா? ஸோ அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா which has been described as key to the constitution. இந்திய அரசியலமைப்பு திறவுகோல் என்று குறிப்பிடப்படுவது என்று கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். திறவுகோல் எதுனா பிரியாம்பிள், முகவுரை. சரியா? முக உரை. ஸோ முகவுரை தான் நம்ம என்ன சொல்லுவோம், கீ அரசியலமைப்பு திறவுகோல் அப்படின்னு சொல்லுவோம். கீ டு the constitution சொல்றது பிரியாம்பிள். சரியா? ஸோ பிரியாம்பிள் இது ரொம்ப முக்கியம். அடுத்து preamble has been amended how many times? இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஒரே ஒரு தடவை திருத்தப்பட்டுள்ளது. சரியா? ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஒரே ஒரு முறை தான் முகவுரை வந்து திருத்தப்பட்டுள்ளது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா மூணு வார்த்தைகள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று சம தர்மம், சம தர்மம். சரி, இது வந்து சோசியலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், சோசியலிஸ்ட். சரி, சம தர்மம். அடுத்து சமய சார்பின்மை, சார்பின்மை, இது வந்து செக்குலர். சரி, சோசியலிஸ்ட், செக்குலர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒருமைப்பாடு, ஒருமைப்பாடு, இது வந்து இன்டெகிரிட்டி. சரியா? அப்ப socialist, security, integrity, socialist, secular, integrity அப்படின்னு சொல்லிட்டு மூணு வார்த்தையை தான் இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சமதர்மம், சமய சார்பின்மை, ஆஹ் என்னது? சமய சார்பின்றி ஒருமைப்பாடு, சோசியலிஸ்ட் செக்குலர் இன்டெகிரிட்டி. அப்ப நாற்பத்தி ரெண்டு பிரியாம்பிள் வந்து எத்தனை தாட்டி அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கு? ஒரு தாட்டி அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் படி மூணு வார்த்தைகள் சேர்த்திருக்காங்க, சோசியலிஸ்ட் செக்குலர் இன்டெகிரிட்டி. சரியா? இந்த மூணு பார்த்தோம். அடுத்து Preamble of our Constitution states that India is, India ஒரு டேஷ் என்ன நமது அரசியலமைப்பு முகவுரை கூறுகிறதுன்னு கேட்குறாங்க. இறையாண்மை மிக்க, அதாவது இதை வந்து என்ன இது ஆர் அரேஞ்ச் பண்ணி கேட்க சொல்லுவாங்க. Sovereign, socialist, secular, democratic, republic அப்படின்னு வரும். சரி, சாவரின் அப்படின்னா தமிழ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை வரும். இறையாண்மை. சரி, இறையாண்மை. இது வந்து சமதர்மம், சோசியலிஸ்ட் சமதர்மம். இது வந்து செக்குலர் சமய சார்பற்ற அப்படின்னு வரும். டெமோக்ராட்டிக் பார்த்தீங்கன்னா ஜனநாயக அப்படின்னு வரும். ரிப்பப்ளிக் பார்த்தீங்கன்னா குடியரசு. ஸோ இது வந்து நீங்க அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கணும். Sovereign, socialist, secular, democratic, republic. இறையாண்மை, இறையாண்மை, சமதர்மம், ஆஹ் ஜன் சம சமய சார்பற்ற ஜனநாயகம், அடுத்து குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இது இந்த இதுதான் பிரியாம்பிள் வந்து என்ன சொல்லிக்கலாம், அரசியலமைப்பு முகவுரை என்று கூறுகிறது. சரியா? இது வந்து பார்த்தோம். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. சிட்டிசன் என்னும் சொல் டேஷ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சிட்டிசன் என்ற சொல் லட்டின் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. லட்டின் சொல். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து குரூப் ஒன்லேயே கேட்டாங்க. அதனால குரூப் டூல கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. சிட்டிசன் என்னும் சொல் லட்டின் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சரியா? இது வந்து சிட்டிசன் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் அஞ்சு முதல் பதினொன்று வரை கூறுகிறது. அதே மாதிரி பார்ட் டூ பகுதி இரண்டு, பகுதி இரண்டு அரசியலமைப்பு பகுதி இரண்டும் ஆர்டிகல் ஃபைவ் டு லெவன் விதி அஞ்சு டு பதினொன்னு வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் பற்றி பேசுது. சிட்டிசன்ஷிப் ஆக்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ். ஸோ குடியரசு சிட்டிசன், சரியா? சிட்டிசன் ஆக்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஆர்டிகல் அஞ்சு முதல் பதினொன்று வரை பகுதி இரண்டு. இது சிட்டிசன்ற வார்த்தை லட்டின் மொழியிலிருந்து பெறப்பட்டது, லட்டின் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சரியா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி டேஷ் சட்டப்பிரிவுகள் டேஷ் அடிப்படை உரிமைகள் பற்றி கூறுகின்றன. அப்ப அடிப்படை உரிமைகளை பற்றி கூறும் சட்ட சட்ட பிரிவுகள் கேட்கறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பகுதி கேட்கறாங்க. ஸோ பகுதி பாத்தீங்கன்னா part two, sorry fundamental rights, ஆமா பார்ட் பார்ட் த்ரீ. சரியா? பார்ட் த்ரீ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் பன்னெண்டு முதல் முப்பத்தஞ்சு வரை. ஸோ பன்னெண்டு முதல் முப்பத்தஞ்சு பார்ட் த்ரீ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து part three article twelve to thirty five. அதே மாதிரி சிட்டிசன்ஷிப் பார்த்தீங்கன்னா part two article five to eleven. சரியா? இது வந்து பார்ட் த்ரீ. அடிப்படை கடமை வந்து பார்ட் த்ரீ ஆர்டி விதி பன்னெண்டு முதல் முப்பத்தஞ்சு வரை கூறுகிறது. சரியா? At present how many fundamental rights are there அப்படின்னு கேட்குறாங்க. தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? ஸோ ஒரிஜினலாக ஏழு வந்து இருந்துச்சு, இப்போ வந்து ஆறு வந்து இருக்கு. அந்த ஒன்றை வந்து தூக்கிட்டாங்க. அதை அது இந்த ஒன்றை பற்றி அடிக்கடி வந்து கேட்பாங்க. ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை, சொத்துரிமை. சரி, சொத்துரிமை இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தொன்னுல இருந்து தூக்கி டெலிட் பண்ணி ஆர்டிகல் முந்நூறு ஏழு வச்சிருப்பாங்க. எந்த அமெண்ட்மெண்ட் படி தூக்கிருக்காங்க பார்த்தீங்கன்னா R T amendment so forty sec forty fourth amendment நாற்பத்தி நாலு சட்ட திருத்தத்தின்படி விதி முப்பத்தொன்னுலேருந்து எடுத்துட்டு விதி முந்நூறு ஏ கீழே ஸோ பண்ணிருப்பாங்க, லீகல் ரைட்டாக பண்ணியிருப்பாங்க. சரியா? இது ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருந்திருக்கும், சொத்துரிமை வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருந்திருக்கும். அதை தூக்கிட்டு லீகல் ரைட்டை வந்து ஆர்டிகல் முந்நூறு ஏ கீழே பிளேஸ் பண்ணியிருக்கும். சரி, ரொம்ப முக்கியம். ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் படி இந்த சொத்துரிமையை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து ஒரு வந்து கேட்டுறாங்க. சரியா? அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது? ஸோ இது ரொம்ப முக்கியம். மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எந்த பார்ட்டை சொல்றோம்னா part three fundamental rights. So part three தான் நம்ம மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்பின் இந்திய மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவின் மகாசாசனம். According to dash article thirty two is heart and soul of the constitution. Dash அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு இந்திய அரசியலமைப்பு இதயம் மற்றும் ஆன்மா ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்திய இந்திய அரசியலமைப்பு இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் தேர்ட்டி டூ யார் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான் சொல்லியிருப்பாரு. சரி, அம்பேத்கர் தான் சொல்லியிருப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு question. According to Ambedkar article thirty two is heart and soul of the constitution. அம்பேத்கரின் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு இந்திய அரசியலமைப்பு இதயம் மற்றும் ஆன்மா ஆகும். அப்ப எந்த சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பு இதயம் மற்றும் ஆன்மாவும் கேட்கலாம். ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. சரியா? அடுத்து dash is called as guardian of constitution. இந்திய அரசு பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது சுப்ரீம் கோர்ட். சரியா? சுப்ரீம் கோர்ட். இது எது ரிலேட்டட்? Article thirty two. ஏன்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ நீ வயலேட் பண்ணிட்டீங்கன்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேட் பண்ணிட்டீங்கன்னா டேரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு பேசும். ஸோ அந்த சுப்ரீம் கோர்ட்டு தான் என்னது, அரசியலமைப்பு பாதுகாவலனா இருக்கிறது இது சுப்ரீம் கோர்ட். சரியா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. மேட்ச் the following கேட்கறாங்க. ஆர்டிகல் செவன்டீன் பார்த்தீங்கன்னா அபாலிஷன் டு அன்டச்சபிலிட்டி. சரி, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ பார்த்தீங்கன்னா right to elementary education. Article twenty four பார்த்தீங்கன்னா prohibition of employment children factory. Article thirty பார்த்தீங்கன்னா right of minorities to establish and administrate educational institution. சரியா? இது அன்டச்சபிலிட்டி அப்படின்னா தீண்டாமை. சரி, தீண்டாமை ஒழித்தல். அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன் ஏ பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வி பெறும் உரிமை தான் right to elementary education. Twenty four பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல். ஸோ குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல் அப்படின்னு சொல்லி பேசும். அது மாதிரி ஆர்டிகல் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை எதுனா ஆர்டிகல் தேர்ட்டி. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி த்ரீயும் பார்த்துக்கோங்க. டுவெண்ட்டி த்ரீ என்னன்னு சொல்லிட்டு நீங்க காமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி த்ரீ வந்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல தெரிஞ்சா சொல்லுங்க, பார்க்கலாம். ஸோ அடுத்து பதினேழு. ஸோ பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following are fundamental for governance of the country? ஒரு நாட்டின் நிர்வாகிக்க அவசியம் அவசியமானவை எதுனா ஃபண்டமெண்டல் ரைட்ஸா, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸா, டிபிஎஸ்பியா பார்த்துக்கோங்க. சரி, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ எதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா D P S P, directive principle of state policy. அதுதான் ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை பார்த்தீங்கன்னா எதுன்னு இது டிபிஎஸ்பி. சரி, டிபிஎஸ்பி இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து dash amendment made elementary education fundamental rights. எதுனா எண்பத்தாறாவது எண்பத்தாறாவது சரி, அரசு எண்பத்தாறாவது ஆறாவது அரசியல் சட்டத்திற்கு மூலம் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்படும். சரி, எண்பத்தாறாவது அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அடுத்து fundamental duties in the constitution inspired by இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் என்பவை டேஷ் நாட்டின் அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டதாகும். ரொம்ப சொன்னேன். ஸோ கான்ஸ்டிடியூஷன்ற வார்த்தை வந்து கான்ஸ்டிடியூஷன்றது யூஎஸ்ஏல அமெரிக்கால இருந்து கடன் வாங்கியிருப்போம் நம்ம. அதே மாதிரி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரஷ்யால இருந்து கடன் வாங்கியிருப்போம். அதே மாதிரி டிபிஎஸ்பி பார்த்தீங்கன்னா ஐரிஷ் ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன் வந்து கடன் வாங்கியிருப்போம். ஸோ இது எல்லாமே முக்கியம், ஒவ்வொன்றும் முக்கியம். அப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லக்கூடிய சோவியத் ரஷ்யால வந்து நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம். சரியா? அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. டேஷ் குழு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. Dash committee made recommendation on fundamental duty. Sardar Swaran Singh committee அப்படின்னு சொல்லுவாங்க. Sardar Swaran Singh committee. So Sardar Swaran committee இது வந்து இந்த கமிட்டி வந்து ஒரு பத்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எயிட்டி சிக்ஸ்த்து மொத்தம் இதுல வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து பதினோரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்கு. இது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ மொத்தம் அடிப்படை கடமைகள் வந்து எத்தனை இருக்கு? பதினொன்று இருக்கு. அதுல எந்த குழு வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது அப்படின்னா சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. சரியா? இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து dash amendment insert article fifty one A of K. So எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் விதி ஐம்பத்தி ஒன்னு ஏவை அடிப்படை கடமையாக சேர்த்தது அப்படின்னா எந்த இது பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ்த் ரொம்ப முக்கியமான ஒரு அமெண்ட்மெண்ட். ஸோ இது வந்து கண்டிப்பா கொஸ்டின் எல்லா எக்ஸாம்லயும் ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பா கேட்டுறாங்க. எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் தான் விதி ஐம்பத்தொன்னு ஏவை அடிப்படை கடமையாக சேர்த்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி வழங்குவது தான் இந்த article amendment eighty six amendment கட்டாய கல்வி வழங்குவது. ஆறு முதல் பதினாலு வயது உள்ள உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி வழங்குவது தான் இது. சரி, அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க. Dash schedule of constitution embodies three list அட்ட டேஷ் அட்டவணை மத்திய மாநில அரசுகளுக்கிடையே அதிகார பகிர்வினை பற்றி கூறுகிறது. எந்த இது பார்த்தீங்கன்னா செவன்த் ஷெட்யூல். ஸோ ஏழாவது அட்டவணை தான் மத்திய மாநில அரசுகளுக்கிடையான அதிகார பகிர்வினை பற்றி கூறுகிறது. அடுத்து dash amendment act transfer five subject to concurrent list from state list. எந்த இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட். ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் மாநில பட்டியலிருந்து ஐந்து துறைகளை பொதுப்பட்டியல் மாற்றுகிறது. ஸோ இந்த இந்த ஐந்து துறைகள் என்னன்னு சொல்லிட்டு எங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரியா? ஐந்து துறைகள் என்னென்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த அஞ்சு துறைகள் தான் ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலில் மாநில பட்டியலுக்கு மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது. அந்த அஞ்சு துறைகள் என்னன்னு சொல்லுங்க நீங்க கமெண்ட்ல. சரியா? அடுத்து finance commission appointed by president under article two eighty இருநூத்தி எண்பது படிதான் நிதிக்குழுவை இருநூத்தி விதி இருநூத்தி எண்பதாவது விதியின் இருநூத்தி எண்பதாவது விதியின்படி குடியரசுத் தலைவர் அமைக்கிறார். சரியா? பினான்ஸ் கமிஷன் அஞ்சு வருஷம் ஒரு தாட்டி வந்து அமைப்பார். ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து அமைப்பார். சரியா? அடுத்து Sarkaria commission was appointed in எந்த வருஷம் கேட்காங்க. இந்த சர்க்காரியா கமிஷன், இந்த சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் கமிஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இயர் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சர்க்காரியா குழு வந்து அமைச்சாங்க. எதுக்குன்னா மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய. ஸோ நியமனம் செய்யப்பட்ட குழு தான் சர்க்காரியா குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அமைச்சாங்க. சரியா? அடுத்து பி வி ராஜமன்னார் குழு அப்பாயிண்டட் நைன்டீன் சிக்ஸ்டி நைன். இது ஒரு மூணு மெம்பர், த்ரீ மெம்பர் குழு, மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு தான் சர்க்கார் பி வி ராஜமன்னார் குழு. இது வந்து தமிழ்நாடு வந்து அமைச்சாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய. மத்திய மாநில உறவு குறித்து ஆராய ரெண்டு கமிட்டி, ஒன்று நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல ராஜமன்னார் கமிட்டி, அடுத்து நைன்டீன் எயிட்டி த்ரீல சர்க்காரியா கமிட்டி. சரியா? சர்க்காரியா கமிட்டி இது ரெண்டுமே மத்திய மாநில உறவு குறித்து ஆராய நியமனம் செய்யப்பட்டதுதான்.
அரசியலமைப்பு சட்டப்பகுதி டேஷ் அலுவலக மொழிகள் பற்றி விவரிக்கின்றன. பார்ட் செவன்டி. சரியா? பார்ட் செவன்டீன்ல பார்த்தீங்கன்னா டீல்ஸ் வித் அஃபிஷியல் லாங்குவேஜ் பற்றி பேசுது. அரசியலமைப்பு சட்டப்பகுதி பதினேழு அலுவலக மொழிகள் பற்றி விவரிக்கின்றன, அஃபிஷியல் லாங்குவேஜை பற்றி பேசுது. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஷெட்யூல். ஸோ இது ரெண்டும் முக்கியம், ரெண்டு அடிக்கடி கேட்பாங்க. ஷெட்யூல்னா எயிட் ஷெட்யூல், பார்ட்னா செவன்டீன் பார்ட். சரியா? செவன்டீன். அடுத்து how many languages granted the classical language status? Dash மொழிகள் செம்மொழி தகுதியை பெற்றுள்ளன. எத்தனை மொழிகள் பார்த்தீங்கன்னா ஆறு மொழிகள் வந்து செம்மொழி தகுதி. அது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தமிழ். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இருக்கும். ஸோ இந்த ஆறு மொழிகள் என்னென்னு மிச்சம் தமிழ் வந்து நான் சொல்லிட்டேன் ரெண்டாயிரத்தி நாலு. மிச்சம் அஞ்சு மொழிகள் என்னென்னா அது இயர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கமெண்ட் வந்து சொல்லுங்க. சரி, லிஸ்ட் பண்ணுங்க. மொத்தம் ஆறு மொழிகள். அது தமிழ் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாலு மிச்சம் இருக்கிற அஞ்சு மொழிகள் வந்து எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. என்னென்ன என்னென்ன மொழி வருஷம், மொழி வருஷம்னு சொல்லிட்டு பிராக்கெட்ல வருஷத்தை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இங்க மொழி பிராக்கெட்ல வருஷம் சொல்லிட்டு அஞ்சு மொழி என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அப்போ மொத்தம் ஆறு மொழி வந்து செம்மொழி தகுதி. அது முதல் வந்து தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு. சரியா? டேஷ் சட்டப்பிரிவு அரசியலமைப்பினை சட்ட திருத்தம் செய்வதை பின்பற்றப்படும் முறைகள் மற்றும் திருத்தம் செய்து நாடாளுமன்றத்தை அதிகாரங்கள் பற்றி தெரிவிக்கிறது அப்படின்னு கேட்கறாங்க. Dash article deals with power of parliament to amend the article constitution in procedure. Article three sixty eight, முன்னூத்தி அறுபத்தி எட்டு. சரி, முன்னூத்தி அறுபத்தி எட்டு தான் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பத்தி கூறுகிறது. சரியா? இது ரொம்ப முக்கியம். அடுத்து டேஷ் சட்ட திருத்தம் குறு அரசியலமைப்பு என அறியப்படுகிறது. ரொம்ப முக்கியமானது. மினி கான்ஸ்டிடியூஷன். எந்த அமெண்ட்மெண்ட் வந்து மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்றோம் அப்படின்னு ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட், நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் தான் மினி கான்ஸ்டிடியூஷன். குறு அரசியலமைப்பு என்று எந்த சட்ட திருத்தத்தை சொல்றோம்? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை. சரியா? ரொம்ப முக்கியமானது. அப்ப முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் புக்ல இருந்து எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இதோட பிடிஎஃப் நான் ஷேர் பண்றேன் டெலிகிராம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட நான் சொன்னதுக்கு வந்து ஆன்சர் வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.